வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, நாம் இன்னைக்கு வீட்டில் உள்ள எதிர்மறை ஆற்றல், நெகட்டிவ் எனர்ஜி, அதை எப்படி போக்குறதுன்று ஒரு எளிய தாந்திரிக முறையில் பார்ப்போம். சில பேர் வீட்டுக்கு வந்தாலே எரிச்சலாக இருக்கும், டென்ஷனாக இருக்கும், தூக்கம் வராது, மன உளைச்சலாக இருக்கும். ஏன்டா நம்ம வீட்டுக்கு வரோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். அதுலேருந்து விடுதலை பெற ஒரு தாந்திரிக முறையை பற்றி சொல்கிறேன். அதை நீங்கள் செய்து சிறப்பாக இருங்க. என்னான்னு பார்த்தீங்கன்னா, அந்த கன்று கெடேரிம்பாங்க, அந்த கன்றுடைய இளம் கன்றுன்னு சொல்லுவாங்க, கெடேரி கன்று. அதனுடைய கோமியம், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கடல் நீர், கொஞ்சம் பன்னீர், அதை விட்டால் முடக்கற்றான் இலை கேள்விப்பட்டிருக்கீங்க. முடக்கற்றான் இலை அந்த அதை அரைச்சி சாற்றை அதில் கலந்து நாம் வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வழக்கம் போல் பத்தி சூடம் சாம்பிராணி பூஜை ரூமில் காமிச்சிட்டு சாம்பிராணி காமிச்சா அதுலேருந்து ஒரு நல்ல மாற்றம் ஆரம்பிக்கும். விரைவில் சகல தடைகளும் சகல கட்டுக்களும் உடைந்து நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். குருவே சரணம்.